அனைவருமே 7 பேருமே அண்ணன் தம்பியாக இருப்பதால் நமக்கு ஆண் குழந்தையிலிருந்து பெண் குழந்தைக்கு வரமா வரம் இருந்து வேண்டும்னு சொல்லிட்டு அண்ணன்மார்கள் அனைவரும் வேண்டுகிறாங்க. அந்த மானுக்கும் மகாதேவனுக்கும் அந்த ஈசன் அருளாலே இப்பொழுது பெண் குழந்தை வள்ளி கிழங்கெடுக்கும் குழியிலே கிடைக்கிறது. வள்ளி குழியிலிருந்து எடுத்ததுனால வள்ளின்னு பேர் வைக்கிறாங்க. அது எப்படி வைக்கிறாங்க கொண்டான பாட்டு. தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தனம் தானே நன்னே தனம் தானே நான் நன்னே நானே நன்னே நன்னா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அண்ணன்மாரே தம்பி மாரே வள்ளி கிழங்கெடுக்க நம்ம வள்ளி கிழங்கெடுக்க நம்ம வரிசையாக கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஒய்யாரமாக வீசி நட நடங்கோ அண்ணா நட நட நடங்கோ தம்பி நான் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
சொல்லி முள்ளே புதர் தாண்டுங்கடா
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கத்தால வேண்டிதன தாண்டுங்கடா தாண்டுங்கடா நாம் கலகலப்பா கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
சிங்க புள்ளி வாழ்ந்துகின்ற அடர்ந்த நாம் சிங்காரமாய் கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
மானு ஒண்ணு பணத்தண்ணிலே ஓடி வந்த ஓடி வந்த அந்த மாமுனிவர் சேர்ந்திடவே பெண் குழந்தை ஆக.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
பள்ளி கோழி தண்ணிலே மானு வந்து புள்ளி மானு வந்து அந்த மகாதேவன் தன்னருளால் பெண் குழந்தை அழுக.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
என்ன சத்தம் என்ன சத்தம் வருங்கடா பாருங்கடா நான் கேட்ட சத்தம் என்னவென்று கேட்டிடுவோம் அண்ணா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கிழக்கெடுக்கும் குடி தண்ணிலே குவா குவா அட குவா குவா நாம் கேட்ட சத்தம் என்னவென்று கேட்டிடுவோம் அண்ணா.
ஐயா தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானே நன்னே நானா.
ஆவே
தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அது அடர்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா, அட அழுகிறாளே, நாம் அதை எடுத்து வளர்த்திடுவோம் பாருங்கடா அண்ணா.
ஐயா தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானே நன்னே நானா.
ஆவே
தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வள்ளி கூலி தண்ணிலே எடுத்து வந்த அதை எடுத்து வந்த நாம் வள்ளி என்று பெயரிட்டு வளர்த்திடுவோம் அண்ணா.
ஐயா தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானே நன்னே நானா.
ஆவே
தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கல்லிய காட்டு கருப்பராய காளி தேவி அவ மாரி தேவி அந்த மலையாள பகவதியோ நான் அறியேன் அண்ணா.
ஐயா தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானே நன்னே நானா.
தானே நான் நன்னே நானே நன்னே அண்ணா. தந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
அப்பேற்பட்ட வள்ளி கிழங்கு எடுத்த குழியிலே அப்பேற்பட்ட வீர பெண்மணி எடுத்த பிறகு அந்த வள்ளின்னு பேர் வச்சு வளர்த்துறாங்க. எப்படி வளர்க்குறாங்க? அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பருவமடையும் பொழுது எவ்வாறு சீர்முறைகள் செய்கின்றக்கான பாடல் இப்பொழுது.
செய்யாதண்ணே நானே நன்னம் தானே நானே நன்னா நானே நானே நன்னே நான் நான்.
செய்யார் நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அதையா நீராட்டி ஏது வட்டி நீர் பிரிக்கும் மைகளுக்கு அலாட்டு வாங்கி வாரம் பார் பார் பார்.
செய்யார் நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அதையா தாளாட்டு மைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேருக்கு மட்டுமிட்டு நேர் நேர் நேர்.
செய்யார் நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அதையா மாதவரம் தான் அணிந்து பல பேர்கள் கொண்டாடி கொண்டாடிதான் மகிழும் நாள் நாள் நாள்.
செய்யார் நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அதையா வள்ளி என்று பெயர் வைத்து வையகத்தார் ஒன்று கூடி கொண்டாடி இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்யார் நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அதையா ஓர் இரண்டாம் வயதினிலே ஓழன்.